ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கேரியரோட உச்சத்தில் இருக்கிறேன்னு சொன்னார போய் இப்படி படு பாதாளத்தில் தள்ளிட்டாரு வாரிசு தயாரிப்பாளர் தில்ராஜ். இந்த தில்ராஜின் பேச்சுக்கு தான் இப்போ சோசியல் மீடியாவில் பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த தில்ராஜை பற்றி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. தெலுங்குல வந்து பிரபலமானவர், தமிழில் வந்து வாரிசு படத்தை தயாரித்தவர் இந்த தில்ராஜ் தான். இந்த தில்ராஜ் தான் வாரிசு பட ஃபங்க்ஷனில் வந்து பாட்டு வேணுமா பாட்டு இருக்குது, ஃபைட்டு வேணுமா ஃபைட்டு இருக்குது, அது இருக்குது இது இருக்குது, மொத்தத்தில் கதலாண்டா இல்லை அப்படின்னு சொல்கிற அளவுக்கு தான் அந்த படம் இருந்துச்சு. அந்த அளவுக்கு பேசி தமிழ் ரசிகர்கள்ட்ட வந்து பிரபலமானவர் இந்த தில்ராஜ். சமீபத்தில் வந்து கேம் சேஞ்சர் படத்தை தயாரித்திருக்கிறார். அந்த படத்தை டைரக்டர் வந்து நம்ம சங்கர். அந்த படம் வந்து பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக இருக்குது. கேம் சேஞ்சர் படம் ப்ரொமோஷனுக்காக அவர் பேசும்போது கடந்த 4 வருஷமாக வந்து எந்த படமும் வந்து வெற்றியை தரல, எல்லாமே தோல்வி படங்கள் தான். கேம் சேஞ்சர் படம் தான் எனக்கு வந்து கம்பேக் கொடுக்கும்னு பேசியிருந்தார். மேலும் வாரிசு படமும் எனக்கு நஷ்டம் தான் அப்படின்னு பேசியிருந்தார். வாரிசு படம் ரிலீஸ் சமயத்தில் அந்த படம் வந்து 300 கோடி 305 கோடின்னு வசூல்னு அப்படின்னு வடை சுட்டாங்க. தயாரிப்பாளர் அபிஷியலாக அதை ஒத்துக்கிட்டாரு. ஆனால் இப்போ என்னடான்னா அந்த படம் வந்து நஷ்டம்னு சொல்கிறாரு. குறிப்பாக இப்போ எல்லா வந்து படத்தோட தயாரிப்பாளர் பார்த்தீங்கன்னா வசூலை மிகப்படுத்தினேன்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு வந்து கதாநாயகனால் தள்ளப்படுறாங்க அந்த படத்தோட கதாநாயகனால். அப்படி சொன்னால் அடுத்த படத்துக்கு சான்ஸ் தருவார்னு அப்படி சொல்லிக்கிறது தான். சமீபத்தில் கூட எச் வினோத் கூட படத்தோட வசூல் கணக்கு எல்லாமே போய் பாக்ஸ் ஆஃபீஸில் வந்து தயாரிப்பாளர்களையே பொய் சொல்கிற அளவுக்கு தள்ளப்படுறாங்கன்னு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாரு. அதுவும் இந்த மாதிரி வந்து வசூல் கணக்கெலாம் விஜய் படத்துக்கு மட்டும்தான் இந்த மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் 4-5 வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த படம் நஷ்டம் அப்படின்னு சொல்ல வேண்டியது. இது காலங்காலமாக நடந்துக்கிட்டு தான் இருக்குது. மேலும் லால் சலாம் தந்த லாபம் கூட வாரிசு தரல, வாரிசு படத்தில் நஷ்டம்தான் என தயாரிப்பாளர் தில்ராஜ் கூறுகிறார். இதை பார்த்தால் லைக்காவிற்கு லால் சலாம் தந்த லாபத்தை கூட வாரிசு தராதது ஆச்சரியத்தை கிளப்பியுள்ளது அப்படின்ற செய்திகள் தான் இப்போ வெளியாயிட்டு இருக்கு. அதாவது விஜய் மட்டும் வந்து கேரியரோட உச்சத்தில் இருக்குதுன்னு சொன்னால் மட்டும் போதாது. இந்த தயாரிப்பாளராகட்டும் இல்லை டைரக்டர் ஆகட்டும் அந்த படம் சம்மந்தப்பட்டவங்க அத்தனை பேர்த்தையும் வந்து உச்சத்தில் தூக்கி விட்டால் தானே விஜய் சொல்கிறதெல்லாம் பொருந்தும். இப்படி எல்லாத்தையும் வந்து உச்சத்தில் ஏற்றி விடணும். இவர் மட்டும் உச்சத்தில் இருக்கேன் உச்சத்தில் இருக்கேன்னு சொன்னால் மட்டும் பத்தாது. அப்படி உச்சத்தில் இருக்கிறவரை வந்து ஏன் மறுபடியும் வந்து படம் தயாரிக்க மாட்டேங்கிறாங்க? நம்ம தயாரிப்பாளரும் சரி டைரக்டரும் சரி, அந்த ஒரு படம் தான் அவ்வளோதான். மற்ற படத்தை அடுத்த படத்துக்கு விஜயை கூப்பிட மாட்டாங்க, தயாரிப்பாளர் தான் அந்த படத்தோட அவ்வளோதான். அப்படி இருக்குது இந்த படத்தோட தயாரிப்பாளர்கள் பண்ணுற இது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.